வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மட்டன் சம்பல் தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம வந்து ஒரு கால் கிலோ கறி இருந்தாலே போதும். அதை வச்சு நம்ம வந்து ஈஸியாக இதை செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் இது வந்து ஒன் மந்த்துக்கு நம்ம வச்சா கூட கெட்டு போகாது. எப்போல்லாம் தேவையோ அப்போல்லாம் நம்ம சாப்பாட்டுக்கு எடுத்து வச்சு சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சட்டியில் வந்து நிறையா எண்ணெய் வந்து எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை நம்ம இந்த மாதிரி வெட்டி சேர்த்துக்கிறணும். அதுக்கப்புறம் அது வந்து இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அதை எடுத்து ஒரு பேப்பரில் வந்து தட்டி வைக்கணும். ஏன்னா அப்படி ப அப்படி வச்சா தான் வந்து அந்த எண்ணெய் எக்ஸஸ் ஆயிலெலாம் வந்து எடுத்துரும். எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னா இது கூடயே வந்து நம்ம வந்து கொஞ்சமாக வந்து இஞ்சி இருக்கு இல்லையா, அதையுமே கொஞ்சம் நீல வாக்கில் வெட்டி வச்சுக்கிறணும். அந்த இஞ்சி அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறணும். அது கூடவே நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து எடுத்து வச்சுக்கிறணும். இது எல்லாமே நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா கொஞ்சமாக வந்து அந்த இறைச்சி இறைச்சி எடுத்து வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்து நம்ம வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறணும். வேக வச்சதுக்கப்புறம் அது கூடயே வந்து கொஞ்சம் மஞ்சப்பொடி, கொஞ்சம் மிளகாப்பொடி, கொஞ்சம் உப்பு அதெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு அதை வந்து ஆயிலில் வந்து அப்படியே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடணும். நல்லா கிறிஸ்பியாக வர அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு எல்லாத்தையுமே வந்து நம்ம சாரி அந்த க மட்டனை வந்து நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறணும். அது நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் மற்ற நம்ம இதெல்லாம் சேர்த்து வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட சேர்த்து நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டோம்னா நல்லா மட்டன் சம்பல் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும். பாருங்கள், வெள்ளைப்பூடு வந்து நான் என்ன எப்படி எடுத்திருக்கேன்னா ரெண்டு கைப்பிடி அளவு வந்து எடுத்திருக்கேன். அதே அளவு வந்து இஞ்சி வந்து நான் ஒரு கைப்பிடி அளவு தான் எடுத்தேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை இது கூடயே கொஞ்சமாக சேர்த்துக்கிற வேண்டியதான். ரெண்டுமே நல்லா வதங்கி வரும் இல்லையா, நல்லா கிறிஸ்பியாக வரும் இல்லையா, அப்போ வந்து நம்ம எடுத்தால் போதும். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இதை செஞ்சு நம்ம வச்சுக்கிட்டோம்னா ஒன் மந்த் வந்து வச்சுக்கலாம். இது வந்து எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னா சாப்பாடு இருக்கிற ஒயிட் ரைஸு அதுக்கு வந்து அது கூட நம்ம பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் என்னென்னா கஞ்சிக்கு தயிர் சாதம் அந்த மாதிரி வந்து சாம்பார் அப்படி வச்சோம்னா அது கூட சைட் டிஷ்ஷாக வந்து யூஸ் பண்ணலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை முடி தேங்காய் எடுத்து நல்லா துருவி வச்சுக்கிறணும். அதையுமே வந்து எண்ணெயில் போட்டு நல்லா வத வறுத்து எடுத்துக்கிறணும். நான் வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஆயில் வந்து வெளியேறதுக்காக இந்த மாதிரி எடுத்து தட்டி வச்சுக்கிட்டேன். தே நம்ம வந்து தேங்காய் வந்து எண்ணெயில் போட்டோன்னே வெள்ளையாகவே தெரியும். இன்னும் வதங்கலை வதங்கலைன்னு நினச்சிக்கிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் கரண்டியில் எடுத்து பார்த்தோன்னா ப்ரௌன் கலரில் மாறிடும். அதனால் போட்டு ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துலேயே எடுத்துருங்க. அதுக்கப்புறம் நான் அந்த இறைச்சியும் வந்து நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன்.
அதாங்க, இது ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்மளுக்கு எல்லா வேலையுமே முடிஞ்சிடும். இதை வந்து நம்ம வந்து போன்லெஸ்ஸாக பார்த்து தான் எடுக்கணும். அந்த போனோடு எடுத்திங்கன்னா மிக்சியில் அரைப்படும் போது தட்டும். அதே நேரத்தில் இதுக்கு வந்து போன் இருந்தாலே வந்து இடையில கடிபடுறதுனால சின்ன பிள்ளைங்கள்லாம் சாப்பிடாதுங்க. அதனால் நம்ம வந்து அந்த போனை எடுத்துகிட்டு தான் நம்ம நீட்டாக அந்த கறியை மட்டும் வச்சு செய்யணும். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக வறுத்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்புறம் என்ன பண்ணணும்னா, கொஞ்சமாக வந்து இந்த வரமிளகாய் இருக்குது இல்லையா, காஞ்ச மிளகாய், அதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் இந்த ஆயில் எல்லாத்தையுமே எடுத்துட்டு கடைசி அந்த அந்த அதே பாத்திரத்தில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துடணும். லைட்டாக ஸ்மெல்லு வரும்போதே நம்ம எடுத்துடணும். ரொம்ப வறுத்தோம்னா அப்புறம் நெடி பயங்கரமாக ஏறிடும். அதுக்கப்புறம் நான் போட்டு வச்சுருந்த எல்லா இறைச்சியுமே வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இப்போ வறுத்து வச்சுருந்த எல்லாத்தோடையும் சேர்த்து நல்லா நம்ம வந்து கொஞ்சமாக பிணைஞ்சு விட்டுக்கிறணும். நல்லா பிணைஞ்சு விட்டோம்னா எல்லாத்தோடையும் நல்லா கலந்து நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நம்மளுக்கு உப்பு வேணும்னா தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக போட்டுக்கிறணும். கடைசியாக இது கூட என்ன பண்ணணும்னா நம்ம எலுமிச்சம்பழத்தை வந்து லேசாக பிழிஞ்சு விட்டுக்கிறணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு உப்பு புளிப்பு அப்படின்னு சொல்லி எல்லா எல்லாமே கலந்துருக்கும். ரொம்ப நாளைக்கு கெட்டும் போகாது. நம்ம இதோட அளவுகளை வந்து க நம்ம அந்த கறி அதிகமாக ஆக வந்து அதோட அளவுகளை வந்து கூட்டிக்கிறணும். எல்லாத்துல உள்ள அளவுகளை கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலே போதும், அதிலேயே நம்மளுக்கு வந்து ஒன் கேஜி கிட்ட கிடச்சிரும். அதனால் கொஞ்சமாகவே போட்டு செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடிக்கடி செஞ்சு நம்ம வச்சுக்கிறணும். தீர தீர உங்களுக்கு வேணுன்னா செஞ்சு வச்சுக்கிறலாம், மொத்தமாக செஞ்சு வச்சுக்கிறாம. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.